காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என பாலஸ்தீன அகதிகளுக்கான ஐநா அமைப்பின் ஆணையர் ஜெனரல் பிலிப் லாசரினி வலியுறுத்தியுள்ளார். காசா மீதான இஸ்ரேல் போர் கடந்த இரண்டு ஆண்டுகளாக நீடித்து வரும் நிலையில் காசாவில் இஸ்ரேலின் ராணுவ நடவடிக்கையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒரு கடுமையான வேண்டுகோளை பாலஸ்தீன அகதிகளுக்கான ஐநா அமைப்பின் ஆணையர் ஜெனரல் பிலிப் லாசரினி விடுத்துள்ளார். இது குறித்து தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், கிட்டத்தட்ட எழுநூறு நாட்களுக்கு பிறகும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் அதன் நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தி விரிவுபடுத்துவதால் மக்கள் தொடர்ந்து கொல்லப்படுகின்றார்கள் மற்றும் காயமடைகின்றார்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். மருத்துவமனைகள், பள்ளிகள், தங்குமிடங்கள் மற்றும் வீடுகள் இடைவிடாமல் குறிவைக்கப்பட்டு தாக்கப்பட்டுள்ளதாகவும், வரலாற்றிலேயே எங்கும் நிகழாத அளவிற்கு சுகாதார ஊழியர்கள், பத்திரிகையாளர்கள் மற்றும் மனிதாபிமான பணியாளர்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் வேதனை தெரிவித்துள்ளார். இது போதாது என்று காசா மக்களை பசியும் பட்டினியும் மெல்ல மெல்ல கொன்று வருவதாகவும், நிறைய மக்கள் பசிக்காக உணவு தேடிக்கொண்டிருக்கும் போதே இறந்து விடுவதாகவும் தெரிவித்துள்ளார். காசா மீதான இஸ்ரேலின் அட்டூழியங்களை கடுமையாக கண்டித்துள்ள அவர், பாலஸ்தீன மக்களின் வாழ்க்கை மற்றும் அடையாளங்களை அழிக்கக்கூடிய இஸ்ரேலின் இந்த தாக்குதல்களை எப்போதும் நியாயப்படுத்த முடியாது என்றும், பூமியில் இந்த நரகத்தை முடிவுக்கு கொண்டு வர தேவையான பல்வேறு நடவடிக்கைகளை தைரியத்துடன் முன்னெடுக்க சரியான நேரம் இது என்றும் தெரிவித்துள்ளார்.